Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறதுங்கன்னா இரு ஆதிபத்திய பரிவர்த்தனைங்க. இது இரு ஆதிபத்திய பரிவர்த்தனையை பொறுத்த மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே 2-3 கிரகங்களுக்கு நான் போட்டிருந்தோம். மிதுன லக்னத்திற்கு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தா எப்படி வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக வந்து மிதுன லக்னத்திற்கு 5, 12 குடையவராக சுக்கிரனும் 7, 10 குடையவராக குருவும் வருவாங்க. இந்த 7, 10 குடையவராகி சுபகிரகமான குரு கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெறுகிறார். அப்படி இருக்க அந்த குருவும் 5 யோகாதிபதியான சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. இப்போ 5, 12, 5ல குரு 10ல சுக்கிரன் அப்படி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த 12ம் 7ம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதையும், இந்த குரு திசை சுக்கிர திசை எப்படி வருது அப்படிங்கிறதையும், அதுக்கடுத்தபடியாக அவங்க வந்து 12ல குருவும் 7ல சுக்கிரனுமாக இருந்து அவங்க இரு ஆதிபத்தியத்துக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை செய்கிறாங்க அப்படிங்கிறதும், அதே சமயம் பாவக்கிரகங்கள் பார்த்தா எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும், அதுக்கடுத்தபடியா இந்த குரு சுக்கிரனை பொறுத்த மட்டும் திருமண வாழ்க்கை, குழந்தை அப்படிங்கிறதெல்லாம் எந்த மாதிரி அமையும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம வந்து மிதுன லக்னத்துக்கு போட்டு காட்டுப்பாருங்க. இப்போ பார்த்துக்கோங்க, மிதுன லக்னங்க. மிதுன லக்னத்திற்கு 1, 2, 3, 4, 5ஆம் வீட்டில் குரு, 6, 7, 8, 9, 10ஆம் வீட்டில் சுக்கிரன்ங்க, 11, 12. ஓகேங்களா? 5, 10ல குரு சுக்கிரனுங்க. இப்போ சுக்கிரன் எப்படிங்க வருவார்? 1, 2, 3, 4, 5ஆம் வீட்டுக்கும், 6, 7, 8, 9, 10, 11, 12ஆம் வீட்டுக்கும், இந்த ரெண்டு வீட்டுக்கும் அவர் அதிபதிங்க. 5, 12க்கு சுக்கிரன் அதிபதிங்க. 7, 1, 2, 1, 2, 3, 4, 5, 6, 7 குடையவரும், 8, 9, 10 குடையவருமான குருங்க. 7, 10 குடைய குரு, 5, 12 குடைய சுக்கிரன். இப்படி இருக்க இவர்கள் ரெண்டு பேருமே சுப கிரகங்கள். சுப கிரகங்கள் லக்னத்திற்கு சுக்கிரன் யோகாதிபதி, இந்த குரு கேந்திராதிபதி. சுப உபய லக்னங்களுக்கு சுப கிரகங்களே லக்னாதிபதியா கேந்திராதிபதியா வர்றது அது நல்ல பலன்களை செய்யாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு குழப்பம். அப்படி இருக்க இந்த கேந்திராதிபதி அப்படின்னா கேந்திராதிபதி எந்த இடத்துல கெடுப்பாரு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். முதல்ல ஏற்கனவே வீடியோலேயும் சொல்லிட்டேன், நிறைய பேர் அதை போட்டு குழப்பிக்கிறாங்க. அது என்னங்கிறதையும் நான் இப்போ சொல்றேன். இப்போ வந்து 5ல குரு இருக்காருங்க, 10ல சுக்கிரன் உச்சம். அதை முதல்ல எடுத்துக்கணும், அவர் உச்சம் அடைஞ்சிருக்கார். அப்படி இருக்க இப்போ அவர் இந்த குரு திசை வருதுங்க, நல்லது தாங்க பண்ணும். எப்படிங்க இந்த லக்னத்துக்கு 7, 10 கூடியவர் ஆச்சுங்க, அவர் எப்படிங்க நல்லது பண்ணுவாருன்னு நீங்க சொல்றீங்க? அவர் இருக்கிறது பகை வீட்டிலைங்க. இதெல்லாம் கேட்பாங்க, பகை வீட்டில் இருக்காருங்க, அவர் எப்படிங்க பண்ணும்? சுபக்கிரகம் முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். 1, 5, 9 கூடைய பில்லர் அப்படின்னு அடிக்கடி எல்லாத்துக்கும் சொல்லுவேன். லக்னத்திற்கு பில்லர் அப்படின்னா 1, 5, 9 கூடியவர்கள். இந்த 3 பேரும் நல்லா இருந்தா அவங்க யோக பலன்களை கொடுப்பாங்கிறது பொதுவான விதிங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த 1, 5, 9 சுபக்கிரகங்கள் இருப்பது நன்மையை செய்யும். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கு அடுத்தபடியா அதிலே தான் திருப்பி அதிலே தான் இன்னொரு கேள்வியும் வரும். அந்த 1, 5, 9 கூடியவங்கள சுப கிரகங்கள் உட்காருவது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அவங்க சுப கிரகமாக இருந்தால் அவங்க நன்மைகளை செய்வார்கள். முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்க இவர் 5ல் இருக்குது குரு நல்லதை தாங்க பண்ணுவார். இவர் கேந்திராதிபதியாச்சேங்க, இவர் கெடுப்பார் இல்லைங்க, கல்யாணத்தை கெடுப்பாருங்க, திருமண வாழ்க்கை இருக்காதுங்க அப்படின்லாம் நான் சொல்றேன் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல குரு இருக்காருங்க. இந்த இடத்துல குரு இருந்து அந்த குருவை யாருமே பார்க்கலைங்க. நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்க குரு இருக்காருங்க, இந்த குருவை யாருமே பார்க்கலைங்க. அப்படின்னா நீங்க சொல்ற கேந்திராதிபத்திய தோஷங்கிறது அதாங்க. இங்க குரு இருக்காருங்க, அது கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாதுங்க. அது பெரிய கெடுதலாம் பண்றது இல்லைங்க. இங்க இருக்கிறதாங்க கெடுக்குது. அந்த கேந்திரத்துல இருந்தாலும் இந்த 7ல் இருக்கிறது தான் அதிகமான கெடுதல்களை கெடுக்குது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குருவை பக்கத்துல சூரியன் இருக்காருங்க. இவங்க இந்த சூரியன் இங்க இருந்தா என்னங்க, கார்த்திகை மாசங்க. கார்த்திகை மாசம் ஒருத்தங்க 20 தேதியில பிறந்திருக்காங்க, குருவுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ அது கெடுதல்களை செய்யாதுங்க. பாவக்கரனுடைய தொடர்பை அது வாங்கிடுது. இல்லைங்க சனி இங்கிருந்து பார்த்துட்டாருங்க, இல்லைங்க சனி இங்க இருந்து பார்த்துட்டாருங்க, இல்லைங்க செவ்வாய் இங்கிருந்து பார்த்துட்டாருங்க, செவ்வாய் எங்க இருந்தோ பார்க்கட்டுங்க, சனி எங்க இருந்தோ பார்க்கட்டுங்க, அந்த தோஷம் இல்லைங்க. கேந்திராபத்திய தோஷம் கிடையாது. அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே வந்து எந்த லக்னமா இருந்தாலும் எங்கேயாச்சும் 7ல குரு இருந்தால் அது கேந்திராதிபதி தோஷம் அப்படின்னு எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. அது தப்பு. மிதுன லக்னத்திற்கு 7ல் குரு இருந்து பாவக்கிரகங்கள் பார்வை வாங்காம சுபக்கிரகங்களுடைய தொடர்பை பெற்றால் கடுமையான கேந்திராதிபதி தோஷம். அதையும் நான் மாத்தி அப்படியே ஆப்போசிட்டா திருப்பி பாருங்க. சுபக்கிரகங்களுடைய கடுமையான கேந்திராதிபதி தோஷம், கல்யாணமே நடக்காது. எப்படின்னு கேட்டா குரு இங்க இருக்காரு, கூட சந்திரன் சேர்ந்திருக்காரு அப்படின்னா கெடுத்துருங்க. சந்திரன் இங்க இருக்காரு பாக்குறாரு, கெடுத்துருங்க. சந்திரன் இங்க இருந்து பார்த்துட்டாருங்க, புதன் இங்க இருந்து பார்த்துட்டாருங்க, இல்லைன்னா குரு புதனோட சேர்ந்துட்டாருங்க, கெடுத்துருங்க. இதுதாங்க. இந்த மாதிரி இப்படி இருந்தா மட்டும்தான் இந்த குருவை பத்தி நம்ம தப்பா பேசணும். மீதி குருவை பத்தி பேசுறதுக்கு இங்க ஒண்ணு. இப்போ குரு எடுத்துக்கோங்க. குரு வந்து 5ல் இருப்பது உங்களுக்கு கல்யாணத்தை லேட் பண்ணுங்க. கல்யாணம் நடக்குங்க, ஆனா லேட்டா. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஜாதகம். ஆனா வந்து குரு இங்க இருந்தாருன்னா கல்யாணம் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு அடுத்தபடியா இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், குழந்தையும் லேட் ஆகும். ரெண்டையும் நம்ம எடுத்துக்கணும். என்னங்க இது, குரு 5ல இருந்ததானாங்க கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கல அப்படின்னு நிறைய பேர். அப்படி கிடையாது. இந்த குரு வந்து 5ல் இருக்கும்போது அவர் வந்து குழந்தை லேட்டாகும்.
குழந்தை லேட்டாகும், கொஞ்சம் ட்ரபிள் பண்ணிட்டு தான் அது பண்ணும். அதுக்கு அடுத்தபடியாக கல்யாணமும் அப்படித்தான் டிலே ஆகித்தான் நடக்கும். அதனால இந்த குருனுடைய பாதிப்புன்னு சொன்னா அதுதான். மற்றபடி குரு திசை உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரனுக்கு வருவோங்க. சுக்கிரன் இங்க இருக்காருங்க. நீங்க சொல்லுவீங்களே அதே மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. சுக்கிரன் எட்டாம் பார் மறைகிறார். தான் வீட்டுக்கு 8ல மறைகிறாருங்க. 8 6 மறைகிறாருங்க. இவர் எப்படி அவர் வீட்டை பார்க்கலையேங்க. இங்க மூன்றாம் பார்வையா மறைகிறாருங்க. 5ஆம் வீட்டையும் பார்க்கல, 12ஆம் வீட்டையும் பார்க்கல. அப்படி இருக்கிறப்ப இந்த சுக்கிரன் எப்படிங்க நல்லது செய்வார்? அவர் பரிவர்த்தனை அடைஞ்சதுல சுபக்கிரகத்தோட பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு, அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த சுக்கிரன் உச்சம், அதை நம்ம மறந்துடுவோம். இங்க சுக்கிரன் உச்சம், இவர் நன்மையை செஞ்சதுதான் ஆகணும், கெடுதல் பண்ண முடியாது, அவர் நன்மைகளை தான் செஞ்சாகணும். அப்படிங்கிறப்போ இந்த 5, 12 கூடிய நற்பலன்கள் எல்லாமே இந்த சுக்கிரன் கொடுத்து தாங்க ஆகணும். இந்த நற்பலன்கள் என்னங்க அப்படின்னா, இந்த குழந்தை, இந்த அயன சயன சுகஸ்தானம், தூரதேச பயணம், ஃபாரின் போகிறது வர்றது, இதெல்லாம் வந்து இவர் பண்ணி கொடுத்துருவாருங்க. இங்க குரு இருக்கிறதுனால இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அடைந்ததால் இந்த சுக்கிரனால இந்த குரு, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் குழந்தைகள் டிலே ஆகும், அந்த டிலே ஆகிறது இந்த சுக்கிரனாலையும் அது ஆகும். இதுதாங்க வித்தியாசம். இதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. சரி, இப்படி இருக்க இந்த ரெண்டு வீடு இருக்கட்டுங்க. இந்த ரெண்டு வீடு என்னங்க செய்யும்? இன்னும் எல்லாரும் கேட்குறாங்க, இந்த ரெண்டு வீட்டை பத்தி பேசுங்க அப்படின்னா, இந்த 7ஆம் வீடு ஏற்கனவே சொல்லிட்டேனே, அவர் 5 இருக்கிறனால கல்யாணம் டிலே ஆகும், ஆனால் நடக்கும். இந்த வீடு கெடலை, அப்ப கல்யாணம் ஆகுது இல்ல, கெடலை, அது நன்மைகளை செஞ்சிடும். அதுக்கு அடுத்து 12ஆம் வீடு, 12ஆம் வீட்டை பொறுத்த மட்டும் ஏற்கனவே சொல்லிட்டேன், சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால இந்த ரெண்டு வீட்டினோட பலனை அவர் பண்ணி தான் ஆகணும். இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. இந்த 12ஆம் வீட்டை சுபக்கு பாவக்கிரகங்கள் பார்க்காமல் இருக்க வேண்டும். இதுதான் விஷயம், பார்க்காமல் இருக்க வேண்டும். இல்லைங்க, நீங்க எல்லாம் சொல்றீங்க, என்னதான் சொன்னாலும் இந்த 12ஆம் வீட்டுல சனியினுடையோ செவ்வாயுடைய பார்வை இருந்ததுன்னா கொஞ்சம் ட்ரபிள் வருங்க. அதை நம்ம நோட் பண்ணிக்கணுங்க. சரி, இப்போ நம்ம அடுத்த பரிவர்த்தனைக்கு வருவோம். குரு இங்கேங்க, அப்போ அதான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இங்கே சுக்கிரனுங்க. இப்போ இது ரெண்டையும் மறந்துடுங்க. இங்கே குரு, இங்கே சுக்கிரனுங்க. இதே பரிவர்த்தனை அப்படியே மாறி போயிட்டுருக்கோம். 12ல குரு, 7ல சுக்கிரன். மனைவியா கணவனோ அமைகிறது நல்லா தாங்க இருக்கும், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. 12ஆம் வீட்டில் குருங்க, சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்குங்க. அப்படியே மாறிடுச்சா உங்களுக்கு எல்லாமே அப்படியே மாறிடுச்சா? சீக்கிரமாக கல்யாணம் நடக்குங்க. குழந்தை சூப்பராக இருக்குங்க. குழந்தை நல்லா, குடும்பம் எல்லாமே நல்லா அமையுங்க. அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த குரு இதை சொல்லி முடிச்சுட்டு நான் அதை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ வந்து இங்கே குரு இங்கே கல்யாணம் ஆகுங்க, கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாதுங்க. நல்ல கணவனும் நல்ல மனைவி நல்லா அமைவாங்கங்க. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. குரு திசை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க.
என்னங்க இங்கேயும் சூப்பருங்கிற, இங்கே சுபக்கிரகங்கிற முறையில் சூப்பருங்க, இதை விட சூப்பருங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபக்கிரகத்தினோட வீட்டில் இருந்து கேந்திராதிபதி சுத்தமாக மறைகிறார், லக்கணத்துக்கும் மறைகிறார், தான் வீட்டுக்கும் இந்த இடத்துல தான் நீங்கள் விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தான் வீட்டுக்கும் மறைகிறார். இப்போ புரிஞ்சிருச்சுங்களா? விட வந்துருச்சுங்களா? குரு தான் வீட்டுக்கு 1 2 3 4 5 6 7 8ஆம் பாரு, 1 7 8ஆம் வீடா இந்த வீட்டுக்கு மறைகிறார். அப்படிங்கிறப்ப அவர் யோகத்தை கொடுத்து தான் ஆகணும். அப்போ 9 10 11 இதுக்கும் மறைகிறார். பாருங்க, 7 8 9 10, 10 கூட வராங்க, 7 10 கூட வராரு, மறைகிறார். மூன்றாம் பார்வையா மறைகிறாரு, இங்கே 8ஆம் மறைகிறார். இப்படி மறையும் போது இந்த குரு பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. இதுதாங்க விஷயம். அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குருவோட பாபக்கிரகம் சேர்ந்துடக்கூடாது. சேர்ந்துட்டா அந்த பாபக்கிரகம் யோகமாயிரும், குரு திசை கெடுத்துரும். அதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா சுக்கிரன் இங்க இருக்காருங்க, 7ல இருக்கிறாருங்க, ரொம்ப நல்லதுங்க. ஆனால் செவ்வாய் இங்க இருந்து பார்த்துட்டாரு, அவ்வளவுதாங்க. இந்த செவ்வாய் சுக்கிரனை மட்டும் பார்க்கவே கூடாது. பார்த்துட்டா இந்த சுக்கிரன் திருமண வாழ்க்கையில பிரச்சனை பண்ணுவார். இப்போ நம்ம குருவை பத்தி பேசிட்டு இருந்தோம், கடைசியில் இப்போ சுக்கிரன்ல வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது வரும். பாவகிரகங்கள் பார்க்கலைன்னா நன்மை. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நம்ம பேசுற மாதிரி இங்கே ஆப்போசிட்டா வருவோம். இந்த ரெண்டு வீடு என்ன, இந்த ரெண்டு வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்கும். 5ஆம் இடமான குழந்தை ஸ்தானம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், கல்யாணம் குழந்தைகள் ரொம்ப டாப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டு வீடு வரும்போது இந்த ரெண்டு வீடு நல்ல பலன்களை வழங்கும். ஆனால் இந்த ரெண்டு வீடுகளுக்கும் பாவக்கரங்களின் பார்வை மட்டும் இருக்கக்கூடாது. அப்போ தாங்க அது கெடுபலனாக வரும். இதுதாங்க வித்தியாசம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் இங்கே இருக்கிறாரு அப்படின்னா தனிச்சு இருந்துட்டா பிரச்சனை இல்லை. புதனோட கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் புதன் சேர்ந்தா இல்லை எல்லா பேரும் இதை வேற குழப்புறாங்க. ஏழுல புதன் இருக்காரே கேந்திராதிபதி கிடையாதுங்க. மிதுன லக்னத்திற்கு லக்னத்தில் இருக்கிறத விட 4இல் இருந்தா கேந்திராதிபதி தோஷம், இதுதான் சொல்லுவாங்க. அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த லக்னத்திற்கு தனுசு லக்னத்திற்கு 7இல் புதன் இருந்தால் தான் கேந்திராதிபதி தோஷம். அந்த புதனை யாரும் பார்க்காமல் இருந்தால் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் எல்லாரும். சரிங்க, அப்படி இருக்க இந்த குரு இங்க இருக்காருங்க, சுக்கிரன் இங்க இருக்கிறாருங்க. இப்படி இருக்க இந்த ரெண்டு வீடும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டீங்க. ஆனா நான் ஏற்கனவே அந்த வீட்டுக்கு சொன்ன மாதிரி இந்த வீடு பாவக்கிரகங்கள் பார்க்காம இருக்குதா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். சரிங்க, எல்லாம் கரெக்டு தான், நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்க. ஆனா எங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லாவே இல்லை, நீங்க எல்லாம் சொல்றீங்க, ஆனா எனக்கெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு. இங்க சனி இருப்பார். இங்க சனி இருந்துட்டாரு அப்படின்னா அவ்வளவுதான், திருமண வாழ்க்கையை கெடுத்துருவார். இதுதான் விஷயம். இதான் நம்ம நோட் பண்ணிக்கணும். இல்லையா, அப்படி இல்லாம இங்க குரு இருந்த இங்க வந்து சுக்கிரன் இங்க வந்து கேது இருந்துட்டார், அவ்வளவுதான்.
திருமண வாழ்க்கையை கெடுக்கும். இவ்வளவுதாங்க. இதுக்கு மற்றபடி குழப்பம் வர்றது நீங்கள் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ வேணாலும் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இந்த குரு சுக்கிரனை பொறுத்த மட்டும் இந்த அமைப்பு இப்படி தான் வருது. இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த பரிவர்த்தனைக்கு தான் நம்ம பேசியிருக்கோம். இதனுடைய பாவக்கிரகங்கள் சேர்க்கை, பார்வை, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். நான் வந்து பிளைனாக இருக்கிறதுக்கு தான் நம்ம பேசியிருக்கோம். பார்வை சேர்க்கையை பொறுத்து அதனுடைய பலன்கள் எப்படிங்கிறத அப்புறம் பார்க்கலாம். Okay, thanks.